தொங்கும் தொப்பைக்கு ஒரே மாதத்தில் முடிவு கட்டணுமா? தண்ணீரில் இதை கலந்து குடிங்க போதும். பொதுவாகவே ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி தங்களுடைய உடம்பை கட்டுக்கோப்பா வச்சுக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய பெரும்பாலும் ஒரே இடத்துல உட்கார்ந்து மணிக்கணக்குல வேலை பார்க்கறவங்க எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரி உடல் உழைப்பு இல்லாத காரணத்தினால ரொம்ப சின்ன வயசுல தொப்பை வந்து அதிகரிக்குது. அதனால தொப்பையை குறைக்கிறதுக்கு உடற்பயிற்சி செய்யவும் நேரம் இல்லாம சீக்கிரமா தொப்பையை குறைக்கிறதுக்கு மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே ட்ரை பண்ணி நேரத்தையும் பணத்தையும் இழந்தது மட்டும் இல்லாம பல பாதகமான ஆரோக்கிய பிரச்சனைகளையுமே ஏற்படுத்திக்கிறாங்க. அதிகமா செலவே இல்லாம ஒரே மாசத்துல தொங்கக்கூடிய அந்த தொப்பையை இருந்த இடம் தெரியாம கட்டுக்கோப்பா மாத்துறதுக்கான எளிய வீட்டிய வைத்தியங்களை பத்தி பார்க்கலாம். எலுமிச்சை தண்ணீர். எலுமிச்சையில இருக்கக்கூடிய விட்டமின் சி ஆன்டி ஆக்சிடென்ட் உடம்புல வளர்சிதை மாற்றத்தை அதிகரிச்சு கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுல ஆற்றலோட செயல்படுது. வெது வெதுப்பான தண்ணீர், எலுமிச்சம்பழ சாறு, தேன் கலந்து குடிக்கிறதுனால சீக்கிரமா தொப்பை குறையிறத கண்கூட பார்க்கலாம். புதினா தண்ணீர். புதினா கலந்த தண்ணீர் செரிமான அமைப்பு சீரா இயங்குறதுக்கு ஹெல்ப் பண்றதோட உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பை கரைக்கிறதுலமே ஆற்றலோடு செயல்படுது. புதினா வந்து வாயு பிரச்சனைகளுக்கும் சிறந்த தீர்வை கொடுக்குது. புதினால இருக்கக்கூடிய மென்தால் உடம்பு குளிர்ச்சியாகவும் புத்துணர்ச்சியோடையும் வச்சுக்குது. தண்ணீர்ல புதினா இலைகளை போட்டு குடுக்கறதுனால சீக்கிரமா தொப்பை பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். புதினா டீயும் தயார் பண்ணி குடிக்கலாம். லவங்கப்பட்டை தண்ணீர். லவங்கப்பட்டையில ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் செறிந்திருக்கு. அது ரத்தத்துல சர்க்கரையுடைய அளவை கட்டுப்படுத்துறதுல பெரும் பங்கு வகிக்குது. பட்டை வந்து கேலரிஸை சீக்கிரமா எரிக்கிறதுலும் ஆற்றலோட செயல்படுறதுனால உடம்பு எடையை கட்டுக்குள்ள வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது வந்து ஒரு வரப்பிரசாதமா இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.